சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் ஃபினான்ஸ் நாளையோட எக்ஸ்பைரி, ஓகேங்களா, செவ்வாய்க்கிழமையோட எக்ஸ்பைரி பார்க்குறோம், ஓகேங்களா. ஃபினான்ஸ் சர்வீஸ் ஸோ மந்த் சார்ட்டில் இருக்குது. கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய்க்கலாம். த்ரீ த்ரீ மந்த்ஸ் சார்ட் எடுத்திருக்கேன், ஓகேங்களா. த்ரீ மந்த்ஸாக மார்க்கெட்டு டேரெக்டாக பார்த்துடலாம். த்ரீ இந்த ஹையை பிரேக் பண்ணல, இந்த லோ ஓகே, இது லோ, இது ஹை, இதை எடுத்துக்கலாம், ஓகேவா. ஹையர் லோவில் இருக்குது மார்க்கெட், ஓகேவா. அது அப்படியே என்ன பண்ணுறேன், வீக்லி சார்ட்டுக்கு மாற்றிக்கலாம். Three months chart market ஆக்சுவலாக வந்து நமக்கு மந்த் வீக்லி சார்ட்டு, ஓகேங்களா. வீக்லி டைம் ஃப்ரேம் எடுத்திருக்கேன். வீக்லி டைம் ஃப்ரேமில் என்ன இருக்குன்னா, ஓகே, நமக்கு ரொம்ப மூமெண்ட் இல்லை ஆக்சுவலாக. லாங் டைம் பார்ப்போம் இது. நான் இப்போது ஷார்ட் டைமுக்கு மட்டும் உங்களுக்கு இது பண்ணிடுறேன். ரெக்டாங்கிள் சூஸ் பண்ணிக்கோங்க, இந்த ஜோன், ஓகேவா.
இந்த ஜோனில் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ லோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்போது. ஓகே, டுவெண்ட்டி செவன் தௌசண்ட் இருபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது. ஓகேங்களா? ஹை வந்து ஓவராலாக பார்க்குறப்போ இருபத்தெட்டாயிரத்தி நூற்றி ரெண்டு. இதுதான் ஹை அண்ட் லோ. ஓகேங்களா? வீக்லி சார்ட்டு இதை அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், டே டைம் ஃப்ரேமுக்கு மாற்றலாம். மாற்றிட்டு மாற்றுறேன். நமக்கு ஆக்சுவலாக இங்கே இங்கே இதுதான் மேஜர் சப்போர்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க, என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னா நமக்கு நாளையோட ட்ரேடிங் செக்ஷன் என்னவாக இருக்கணும்னா இந்த லோ, இது வந்து சப்போர்ட்டு, இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது, இந்த ரேஞ்சில் ஒரு சப்போர்ட் இருக்குது. ஓகேங்களா? இதையும் பிரேக் ஆச்சுன்னா இந்த ஹையில் ஒரு சப்போர்ட், இந்த ஹையில் ஒரு சப்போர்ட். ஓகேங்களா? ஸோ நமக்கு இப்போது ஸ்டாப் லாஸ்ன்றது வந்து ப்ரஷ்ஷு சூஸ் பண்ணுங்கள். ப்ரஷ் சூஸ் பண்ணிட்டு இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு இருபத்தி ஏழு முந்நூற்றி தொண்ணூறு வந்து நமக்கு ஸ்டாப் லாஸ். ஸோ இது பிலோ போச்சுன்னா நாளைக்கு செல் ட்ரெண்டு, அதர்வைஸ் மறுபடியுமே மார்க்கெட்டு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து போகுது அப்படின்னா என்ன பண்ணணும்னா இந்த லோ மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த ஹையை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நாளையோட ட்ரேடிங் செக்ஷனுக்கான levels. Okay, so stop loss என்ன மேஜராக நமக்கு Nifty finance service இது வந்து நாளையோட எக்ஸ்பைரிக்கு, ஓகேங்களா? ட்ரேடிங் செக்ஷனுக்கு, நாளையோட ட்ரேடிங் செக்ஷனுக்கு. ஸோ நேச்சுராக இன்னுமே நீங்கள் பார்க்கணுன்னா டே சார்ட், இது டே சார்ட்டில் மார்க்கெட் எப்படி இருக்குது, இந்த ஹை, ஓகேவா, இந்த லோ. ஸோ இதை பிரேக்அவுட் பண்ணலை. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், டூ ஹவர்ஸ் சார்ட்டில் கொடுக்குறேன். இந்த லோ இந்த லெவலை மார்க் பண்ணி வச்சுங்க. நாளைக்கு இதுக்குள்ளே மார்க்கெட் இருக்குது, இதை பிரேக்அவுட் பண்ணலை அப்படின்னா இருபத்தேழாயிரத்தி நானூறு, இருபத்தேழாயிரத்தி எழுநூறு, முந்நூறு பாயிண்ட்டுக்குள்ளே மார்க்கெட் பிரேக்அவுட் நடக்கலை அப்படின்னா மார்க்கெட் வந்து பை ட்ரெண்டில் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும், சைட்வேஸ் இருக்கும். அவாய்ட் பண்ணுறது பெட்ரு ஆக்சுவலாக ட்ரேடிங் செக்ஷன்னு. நாளைக்கு இல்லை அப்படின்னா டார்கெட் வேணும் ஜீரோ பாயிண்ட் இங்கேருந்து மார்க்கெட் என்ன ஆகலாம், இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா ஆல்ரெடி மார்க்கெட் வந்து எதை பிரேக்அவுட் பண்ண முடியல, மேலே ஜீரோ பாயிண்ட் இருபத்தேழாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தேழு க்ளோஸ் வைக்க முடியல உங்களுக்கு. ஸோ இதுக்கு மேலே மார்க்கெட் வந்து க்ளோஸ் வைக்க முடியல. ஆக்சுவலாக மார்க்கெட் என்ன ஆகுது, இன்க்ரீஸ் ஆகிற மார்க்கெட் டவுன் ஆகிட்டு தான் இருக்குது. மறுபடியும் அதே டைமில் இந்த லோ இந்த ஹை இதுலேயே மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஆக்சுவலாக ஓவரால் வந்து லோனா இந்த லோ உங்களுக்கு. இதை டெலிட் பண்ணிடலாம். ஃபிப் ரீடெஸ்ட்மெண்ட்டு டெலிட் பண்ணுறேன், ஓகேங்களா? மார்க்கெட் எதுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு, இந்த லோ இந்த ஹை, ஓகேவா? இது சப்போர்ட்டு, இது சப்போர்ட்டு. ஸோ இதுக்குள்ளே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு இந்த இந்த லெவலில். அதாவது நீங்கள் எடுக்க வேண்டிய டைம் ஃப்ரேம் வந்து டூ ஹவர்ஸ் டைம் ஃப்ரேம், ஓகேவா? டூ ஹவர்ஸ் டைம் ஃப்ரேமில் இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூறு, twenty seven thousand seven hundred above போனால் பை ட்ரெண்டு. இருபத்தேழாயிரத்தி நானூற்றம்பது, ஓகேங்களா? Twenty seven thousand four fifty below sell trend, ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் தான் இருக்கும் மார்க்கெட். இதுக்கு கீழே இன்க்ரீஸ் ஆனால் பை ட்ரெண்டு இல்லை செல் ட்ரெண்ட் எடுத்துக்கோங்க. ஏதாவது டவுட்னா கேளுங்க. ஆக்சுவலாக நம்ம இன்னுமே லோயர் டைம் ஃப்ரேமில் தான் எடுத்திருக்கோம். ஆக்சுவலாக இல்லை அப்படின்னா இந்த லோ, இந்த ஹை, இந்த லோ ரீடெஸ்ட்மெண்ட்டுக்கான டார்கெட் போகும், ஓகேங்களா? இன்னுமே இங்கே நம்ம ஒரு டே சார்ட்டு பார்த்துருவோமா? டே சார்ட்டு. ஸோ மார்க்கெட் வந்து நாளைக்கு பை ட்ரெண்டில் தான் இருக்கும். ஆக்சுவலாக இது கிளியராக சப்போர்ட்டு சப்போர்ட்டு ஒரு லோ பிரேக் ஆகிருக்கு. இங்கேருந்து down trend, low high higher low, மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும் இந்த நெக் லைனை பிரேக் அவுட் ஆச்சுன்னா, ஓகேங்களா? ஸோ பிரேக் அவுட் ஆச்சுன்னா மறுபடியும் இந்த ப்ரீவியஸ் ஹை வரதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃப்ரெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்த வீடியோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறீங்க, பிடிச்சிருக்குன்னா அடுத்த வீடியோ மறக்காமல் உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? நன்றி, வணக்கம். ஸ்டாப் லாஸ் மறக்காமல் இதை வச்சுக்கணும். இருபத்தி ஏழாயிரத்தி நானூறு, இருபத்தி ஏழு நானூறு முந்நூற்றி எண்பது, இருபத்தி ஏழு முந்நூற்றி எண்பது ஸ்டாப் லாஸ். ஓகே.